எல்லாம் கேம்புக்கு போலாமா? ஜாலியா இருந்தேன். ஓகே, நீ பார்த்து பார்த்து. ஐயோ, வண்டி வேற பிரேக் டவுன் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் இருங்க, ரெடி பண்ணிடுறேன் வண்டியை. யாரும் எங்கேயும் போகாதீங்க, இங்கேயே இருங்க. நம்ம மட்டும் போலாம், யாருக்கு தெரிய போகுது? ஏன் முயல் அழகா இருக்கே. அந்த முயலை எப்படியாவது பிடிச்சிட்டு வந்துடணும். சூப்பரா இருக்கே முயல். ஐயோ, இது எத்த எவ்வளோ பெரிய முதல்ல! அம்மா, என்னை காப்பாத்துங்க. ஐயோ, எங்க இருக்கேனே தெரியலையா? ஐயோ, புலிகுள்ள வேற. எல்லாரும் வாங்க திரும்ப பஸ்ஸுக்கு. பஸ் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் வாங்க கிளம்பலாம். அது புலிக்குள்ள வந்து எப்படி போறது? யாருமே காணுமே. யாராவது என்னை காப்பாத்துங்க. யாருக்காவது கேக்குதா? எல்லாரும் போயிடுவாங்களே என்னை விட்டுட்டு, நான் எப்படி போறது? ஐயோ, பஸ் எடுக்காதீங்க, நான் இங்க இருக்கேன். கூப்பிடுறது கேக்குதா இல்லையா உங்களுக்கு? நிறுத்துங்க பஸ்ஸ, தயவு செஞ்சு பஸ்ஸை நிறுத்துங்க, என்னை விட்டு போவாதீங்க. நான் என்ன பண்ண போறேன்? வேற போயிட்டாங்களே, நான் தனியா என்ன பண்ணுவேன்?